கோவையில் தனிஷ்க் ஜுவல்லரி மூன்று நாள் நகை கண்காட்சி மற்றும் விற்பனையை துவக்கியுள்ளது. டாடா குழுமத்தின் தங்க மற்றும் வைர நகை விற்பனை பிராண்டான தனிஷ்க் ஜுவல்லரி சார்பில் வரும் சனிக்கிழமை முதல் திங்கள் வரை கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் அமைந்துள்ள தாஜ் விவாந்தா ஹோட்டலில் உயர் ரக வைர நகை கண்காட்சி மற்றும் விற்பனை நடைபெறவுள்ளது. இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை ஒப்பணக்கார வீதியில் அமைந்துள்ள தனிஷ்க் ஷோரூமில் நடைபெற்றது. இதில் இந்நிறுவனத்தின் கோவை ஏரியா பிசினஸ் மேலாளர்கள் சிவரஞ்சனி மற்றும் நவீன்குமார் ஆகியோர் பேசுகையில் கூறியதாவது: டிசம்பர் பதிமூன்று முதல் பதினைந்து வரை மூன்று நாட்களுக்கு தாஜ் விவாந்தா ஹோட்டலில் காலை பதினோரு மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த உயர் ரக வைர நகை கண்காட்சி நடைபெறவுள்ளது. இதில் ஐநூறுக்கும் அதிகமான டிசைன்களில் வைர நகைகள் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. இவை அனைத்தும் திருமண சீசனுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டவைகளாகும். தனிஷ்க் வைர நகைகள் முழுக்க முழுக்க இயற்கை வைரங்கள். வைரங்களின் கட் மற்றும் தெளிவுத்தன்மை மிக நேர்த்தியாக இருக்கும் என்றும் சிவரஞ்சனி தெரிவித்தார். இந்த கண்காட்சியை காண வரும் வாடிக்கையாளர்கள் பயன்பெறும்படி சில திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு பிடித்தமான நகையை அன்றே வாங்கலாம் அல்லது அதன் ஐம்பது சதவிகிதம் கட்டணத்தை செலுத்தி அந்த நகையை அன்றைய விலைக்கு முன்பதிவு செய்து வைத்துக் கொள்ளலாம். மீதம் நகைக்கான கட்டணத்தை நகையை பின்னர் வாங்க வரும்போது செலுத்தலாம் என்றும், தங்களின் பழைய தங்கத்தை வைரமாக மாற்றும் வசதி இந்த கண்காட்சியில் இடம்பெறும் என்றும், அதன்படி தங்கத்தின் மதிப்பிற்கு ஏற்ப வைர நகைகளை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நிகழ்வில் தனிஷ்கின் பிரத்யேக வைர நகைகளுக்கான கேரட் மீட்டரும் இடம்பெறும். இதில் வாடிக்கையாளர்கள் தங்களின் பழைய வைர நகைகளின் தரத்தை அறிந்து கொள்ள முடியும். இரண்டு நாட்கள் நகைகளுடன் ரேம்ப் வாக் செய்ய வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் திருமண நகைகள் வாங்கும் பெண்களுக்கு சிறப்பு பிரைடல் போட்டோ ஷூட் இந்த பிரத்யேக அரங்கத்தில் செய்து கொடுக்கப்படும். இவையெல்லாம் இந்த மூன்று நாட்கள் நடைபெறும் சிறப்பு என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் தனிஷ்கில் வாங்கிய பழைய வைர நகைகளையும் கூட அதன் தற்போதைய மதிப்பிற்கு ஏற்ப இந்த நிகழ்வு நாட்களில் மாற்றிக் கொள்ளலாம் என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
கொங்கு மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவான இன்ஃபர்மேஷனோட உங்களை பார்க்க வந்திருக்கோம். என்னன்னா பதிமூணுல இருந்து பதினஞ்சு வரைக்கும், டிசம்பர் பதிமூணுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் தாஜ் விவந்தா ரேஸ் கோர்ஸ்ல நம்மளோட ஹை வேல்யூ எக்ஸிபிஷன் நடக்க போகுது. இதுல கண்டி கம்ப்ளீட்டா நம்மளோட டைமண்ட் பிரைடல் ஜுவல்லரி கலெக்ஷன் வந்து கொண்டு வர போறோம். யூனிக் டிசைன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஸோ டெஃபினட்டா கஸ்டமர்ஸ் வந்து எங்களோட வென்யூ விசிட் பண்ணி இதை பர்ச்சேஸ் பண்ணணும்னு விரும்புகிறோம். இதுல கீ ஹைலைட்ஸ் என்னன்னா, கஸ்டமர் வந்து நம்மளோட எக்ஸ்சேஞ்ச் பாலிசி யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நூறு சதவீதம் உங்களோட பழைய தங்க நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கம்ப்ளீட்டா அவங்களோட ஜுவல்லரி வந்து பிளாக் பண்ணிக்கலாம். இன்னொரு கீ ஹைலைட் என்னன்னா, அவங்க வந்து ஒரு ப்ராடக்ட் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அட்வான்ஸ் மட்டும் பே பண்ணிட்டு அவங்க வந்து கோல்டு ரேட்டையும் அன்னைக்கு கோல்டு ரேட்டையும் ஃப்ரீஸ் பண்ணிட்டு அந்த ப்ராடக்ட்டையும் பிளாக் பண்ணிட்டு போய்க்கலாம். They can make அதை அதுக்கப்புறம் அவங்களோட பர்ச்சேஸ் வந்து ஜனவரியில கூட வந்து பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன். அண்ட் இது வந்து தேர்ட் எடிஷன் கோயம்புத்தூர்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கடந்த ரெண்டு எடிஷனும் போயிருந்தது. இந்த தேர்ட் எடிஷனையும் கஸ்டமரோட வரவேற்பு வரவேற்பு வந்து விரும்புகிறோம். So thank you very much.